ஹாய் மக்களே, நான் தான் உங்க Nsyt. நம்ம ஊர் மணப்பாட்டில் புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மதர் ஃபாத்திமா சென்டர்னு. இங்கே tea, coffee, snacks, cool drinks, fresh juice sale பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான அழகழகான செடிகள் நிறையாவே சேல் பண்ணுறாங்க. நம்ம வீட்டோட லுக்கை இன்னும் பிரம்மாண்டமாக காட்டுறதுக்கான நிறைய செடிகள் இங்கே இருக்குது. அதனால் செடிகள் வாங்குறேன்னு யாரும் ரொம்ப தூரம் அலையாமல் நம்ம ஊரில் வந்தே வாங்கிடுங்க. இங்கே வர்றவங்க செமையாக என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு பார்க்கும் ரெடி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஊஞ்சல்கள்லாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க ஒரு பார்க்கு. இங்கே வந்துட்டு போகிறவங்களோட வசதிக்காக ரெஸ்ட் ரூமும் வச்சுருக்காங்க. மதர்ஸ் டேயான இன்றைய தினம் தான் கடையோட ஓப்பனிங்கு. கெஸ்ட்டாக நம்மளும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நானும் போனேன். போனதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு நல்லா கவனிச்சாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பால் காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பால் பொங்கினதுக்கப்புறம் ஃபாதர் வந்து கடையை ப்ளஸ் பண்ணாங்க. கடையை சுற்றி பார்த்தேன். ஏசிலாம் போட்டு டக்கராக இருந்துச்சு. வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் புதுக்குடியேற்று ECR road, Manapadu.